அந்த பக்கம் நண்பனடி, இந்த பக்கம் தங்கையடி, சொன்னதோ பாதி சொல்லாததோ மீதி. அந்த கண்ணில் கற்பனைகள், இந்த கண்ணில் சஞ்சலங்கள், ரெண்டையும் நான் தான் கண்டேன் இந்த நாளில். எந்த வழி அமைப்பான் வானிருக்கும் தேவன், அந்த வழி நடக்கும் மானிடரின் ஜீவன். உன்வசம் என் வசம் என்னதான் இங்கே, உனக்காக நானே நலம் பாடுவேனே, தேவன் உந்தன் துணை வரத்தானே. Chinna Mani Koyililey ஆடுதடி ஒரு விளக்கு, பொன்னுலகம் காண்பதற்கு ஏற்றி வைத்த திருவிளக்கு. Chinna Mani Koyililey ஆடுதடி ஒரு விளக்கு, பொன்னுலகம் காண்பதற்கு ஏற்றி வைத்த திருவிளக்கு. தெற்கு திசை வழியே தென்றல் வருமோ, தீபமிடும் சுடரே தீண்டிவிடுமோ.